பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லி இங்க வீட்ல இருக்கோம். இப்ப குட்டியை என்ன சொல்லிடி இங்க தங்க வைக்கிறது? என்னவாது சொல்லி சமாளிப்போண்டி.
பூமாரி, வள்ளி.
யாருமா நீ?
ஆண்டி, நான் வள்ளியோட சொந்தக்கார பொண்ணு. வள்ளி கல்யாணத்துக்காக வந்திருக்கேன்.
ஆ வாமா, வள்ளியோட சொந்தக்கார பொண்ணா?
ஆமா ஆண்டி.
ஆ பாத்தியா, இந்த வள்ளி என்கிட்ட சொல்லவே இல்லை சொந்தக்கார பொண்ணு வருவான்னு.
ஆண்டி, நான் வர ஐடியாவிலேயே இல்ல. நான் லண்டன்ல இருந்தேனா, லாஸ்ட் மினிட்ல தான் டக்குனு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி வந்துட்டேன்.
ஓ, லண்டன்ல இருந்து வரியாமா?
ஆமா ஆண்டி, நான் கொஞ்சம் பிஸி தான் ஆண்டி. ஆனாலும் வள்ளி சைடுல இருந்து சொந்தக்காரங்க யாராச்சும் வரணும்ல, அதான்.
குட்டி.
பூமாரி.
எப்படி இருக்க குட்டி?
நான் நல்லா இருக்கேன் பூமாரி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் குட்டி. பார்த்து எவ்வளவு நாளாச்சு.
உங்களை தான் லண்டனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க.
ஆஹா, பார்ட்டி நல்ல பெரிய பணக்காரியா இருப்பா போல இருக்கு. கிஃப்டை பார்த்தாலே தெரியுது எம்பூட்டு பெரிய கிஃப்ட்டு. உள்ள என்ன இருக்குன்னு தெரியலையே. தங்க நகையா வைர நகையா இல்ல இந்த பிளான்டினோ கீட்டினோன்னு ஏதோ சொல்லுவாங்களே, அதுவா இருக்குமோ?
சரி பூமாரி, வள்ளி எங்க?
வள்ளி கல்யாணத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா. டைம் ஆயிடுச்சுல, மண்டபத்துக்கு வேற போகணும். சமந்தி, என்ன சமந்தி எல்லாம் இங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? நேரம் ஆயிடுச்சு, மண்டபத்துக்கு போக வேணாமா? ஆ எல்லாம் ரெடி ஆயிட்டாச்சு சமந்தி, போக வேண்டியதுதான். ஆமா, உங்க பொண்ணு எங்க? என் மருமவ சாந்தி. ஏன் சமந்தி, என் பொண்ணு என்ன உங்களை மாதிரி கிழவியா? கொஞ்சம் அப்படி இப்படின்னு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு பொறுமையா தான் வருவா. ஆ நான் தான் கிழவி மேடம், அப்படியே 16 வயசு பருவ கன்னி. சரி சமந்தி, நான் போய் வேன்ல இடத்த பிடிச்சிக்கிட்டு உட்காரேன். எல்லாம் பட்டு சட்டுன்னு வந்து சேருங்க, நேரம் ஆகுது. அத்தை, எங்க அம்மா எங்க அத்தை? ஏண்டி நீ என்னடி, உனக்கா கல்யாணம் நடக்க போது இம்புட்டு மேக்கப் போட்டுட்டு வந்திருக்க? அத்தை என்ன அத்தை நீங்க, கார்த்திக் தம்பிக்கு கல்யாணம், அண்ணி நானு ஜிகு ஜிகுன்னு வந்து நிக்க வேணாமா? நான் வர இந்த வீட்டுக்கு மூத்த மருமக. ஆ மூத்த மருமகன்ற நினப்பு இந்த மேக்கப்ல மட்டும் இருக்க கூடாதுடி, எல்லாத்துலயும் இருக்கணும். சரிங்க அத்தை, எங்க அம்மா எங்க? இந்த புடவைக்கு மேட்சா வச்சிருந்த லிப்ஸ்டிக்கை காணோம் அத்தை. எங்க அம்மா தான் நேற்று வச்சுக்கிட்டு இருந்துச்சு, எங்க போட்டுச்சுன்னு தெரியல. ஆ போடி போ, உங்க அம்மா முந்தானியில முடிஞ்சு வச்சிருப்பா, வாங்கி உதட்டு நிறைய இல்ல மூஞ்சி பூராவும் பூசிக்க போ. ஆ உங்களுக்கு பொறாம, உங்களால மேக்கப் போட முடியலையேன்னு. சரிதான் போடி, கிளம்புற நேரத்துல உயிரை வாங்கிக்கிட்டு. உங்க அம்மா வேன்ல இடத்த புடிச்சு வச்சிருக்காங்க, போ ஜில்ல கூட்டிக்கிட்டே போய் வேன்ல ஏறு. நாங்க வள்ளியும் கார்த்திகையும் கூட்டிகிட்டு வரோம். ஆ சரிங்க அத்தை. சரி பூமாரி, நீ வள்ளி ரெடி ஆயிட்டா அவளை கூட்டிக்கிட்டு வா, நான் கார்த்திகை கூட்டிக்கிட்டு வேன்ல போய் உட்கார்றேன். ஆ சரிங்க அத்தை. ஏமா குட்டி, பாத்து பத்திரமா பூமாரி அக்கா கூடவே வாமா.
ஆ சரிங்க ஆண்டி.
கிஃப்ட் வேணா என்கிட்ட கொடுமா, நான் எடுத்துக்கிட்டு போய் வேன்ல வைக்கிறேன்.
ஐயோ ஆண்டி பரவாயில்ல, என்கிட்டயே இருக்கட்டும்.
ஆ கிஃப்ட்ல அப்ப என்னமோ காஸ்ட்லியா இருக்கு, அதான் யார்கிட்டயும் கொடுக்க மாட்டா. சரிம்மா, ரெண்டு பேரும் போய் வள்ளியை கூட்டிக்கிட்டு வாங்க. குட்டி நல்ல வேலைடி, எப்படியோ சமாளிச்சாச்சு.
ஆமாண்டி பூமாரி, எப்படியோ அது இதையும் காரணத்தை சொல்லி இன்னும் 2-3 மாசத்துக்கு இங்கேயே டேரா போட்டுற வேண்டியதுதான்.
வள்ளி ரெடி ஆயிட்டியா? ஆ ரெடி ஆயிட்டேன்டி.
வள்ளி பாக்குறதுக்கு அப்படியே தேவதை மாதிரி இருக்கப்போ.
குட்டி, உனக்கும் இந்த Dress ரொம்ப சூப்பரா இருக்கு. சரிடி பூமாரி, அந்த மூலி இளங்காரி குட்டியை பார்த்து எதுவும் கண்டுபிடிக்கலல்ல?
அட வள்ளி, அந்த மூலி அலங்காரியால என்னை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அந்த மூலி அலங்காரியால உங்களையே கண்டுபிடிக்க முடியல, அந்த சாமியாரே என்ன கண்டுபிடிக்க முடியாது, இந்த மூலி அலங்காரியா என்ன கண்டுபிடிக்க போறா?
சரிடி குட்டி, நல்ல விபரமா தான் பேசுற. ஆ சும்மாவா, பெரிய மனுஷி ஆயிட்டால.
சரி வாங்க போவோம்.
டேய் கார்த்தி, எதுக்கடா மூஞ்ச இப்படி உம்முன்னு வச்சிருக்க? கொஞ்சம் சிரியேண்டா.
அம்மா என்னம்மா?
டேய் கார்த்தி, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும்டா. கல்யாணத்துல பாரு, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, போட்டோலாம் எடுக்கிறாங்க. மூஞ்சி இப்படி வச்சிருந்தா பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க?
அம்மா எல்லாம் தெரிஞ்சு ஏம்மா நீங்களும் இப்படியே பேசுறீங்க?
டேய் எனக்காண்டி கொஞ்சம் சிரியேண்டா. அத்தா, அத்தைக்காக கொஞ்சம் சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கோங்க அத்தா.
போதுமாமா?
போதும்டா, கல்யாணம் முடியிற வரைக்கும் மூஞ்ச இப்படியே வச்சுக்கோ. இந்த சாந்தி என்ன இன்னும் ஆளை காணோம்? ஒரு ஆர்த்தி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? அடியே சாந்தி, சீக்கிரம் வாடி. ஆ வந்துட்டா அத்தை. ஏண்டி ஒரு ஆரத்தி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆடி உனக்கு? எத்தே, நானும் உங்க கூட தானே அத்தை வந்தேன், போய் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வர தேவையில்லையா? சரிடி, ரொம்ப பேசாத, வந்து ஆரத்தி எடு. ரெண்டு பேரும் உள்ள வாங்க. சாந்தி, தட்டை வாங்கிக்கிட்டு வள்ளிய மணமேடைக்கு கூட்டிக்கிட்டு போமா.
மாலை மாத்திக்கங்கம்மா. அம்மா உங்க கையில தாலி எடுத்து கொடுங்கம்மா.
சரிங்க சுவாமி.
அம்மா, அதான் கல்யாணம் முடிஞ்சிடுச்சுல்ல, நான் வீட்டுக்கு கிளம்புறேம்மா.
டேய் கார்த்தி, அப்படிலாம் தனியா போக கூடாதுடா, இரு கொஞ்ச நேரம்.
அம்மா, நீங்க தான் தாலி கட்ட சொன்னீங்க, நான் கட்டிட்டேன்ல, அப்புறம் என்னம்மா?
நல்லா வகை வகையா போஸ் மட்டும் கொடுக்க தெரியும். அதெல்லாம் என்ன உங்க அம்மாவா வந்து சொல்லி கொடுத்துச்சு? சரிடா கார்த்தி, நீ கிளம்பு. வள்ளி, நீயும் கார்த்திகோடவே கிளம்பு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தனித்தனியா போகக்கூடாது. சரிங்க அத்தை. சாந்தி, நீயும் இவங்க கூடவே கிளம்பிடி. வீட்டுக்கு போய் ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட்டு பாலும் பழமும் கொடுத்து உட்கார வை. ஆ சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன். பூமாரி, நீயும் கூட போமா. சரிங்க அத்தை. கார்த்திக் தம்பி, இந்த பாலை கொஞ்சமா குடிச்சிட்டு மிச்சத்தை வள்ளிக்கு கொடுங்க.
அண்ணி, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அண்ணி, நான் என் ரூமுக்கு போறேன்.
ஐயோ தம்பி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. கல்யாணம் முடிஞ்சு வந்தா இந்த சடங்கெல்லாம் பண்ணணும். அப்புறம் அத்தை என்ன திட்டுவாங்க.
அண்ணி, சொன்னா புரிஞ்சுக்கோங்க அண்ணி, நான் என் ரூமுக்கு போறேன்.
ஐயோ கார்த்திக் தம்பி, சொன்னா கேளுங்க. அத்தை வந்தா என்னதான் திட்டுவாங்க.
சரிங்க அண்ணி, உங்களுக்காக கொஞ்சமா குடிச்சிட்டு போறேன். இந்தாங்க அண்ணி, நான் என் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
வள்ளி, நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி. கார்த்திக் தம்பி கூடிய சீக்கிரமே மனசு மாறிடுவாரு. இந்தா வள்ளி, இந்த பாலை குடி. நீ எதுக்கும் கவலைப்படாத வள்ளி, எல்லாம் கூடிய சீக்கிரமே சரியாகிடும். உன் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் அப் ஆகு.
கீது, என்னை மன்னிச்சிடு கீது. நீ இந்த உலகத்தை விட்டு போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள நான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறேன். என்னை மன்னிச்சிடு கீது. எல்லாத்துக்கும் காரணம் என் ஜாதகத்துல இருக்க அந்த தோஷம்தான். அந்த தோஷத்தால தான் இந்த குறிச்ச தேதியிலே கல்யாணம் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேல எங்க அம்மாவோட கட்டாயமும் தான் காரணம். என்னை மன்னிச்சிடு கீது, என்னை மன்னிச்சிடு. நான் என்னைக்கும் உன்னை மறக்கவே மாட்டேன் கீது. காலம் உள்ள வரைக்கும் உன்னோட போட்டோ இந்த ரூம்ல தான் இருக்கும் கீது. என்னை மன்னிப்பியா கீது? சொல்லு கீது, என்னை மன்னிப்பியா?
வள்ளி, என்னடி இது? கார்த்திக் உன்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. தெரியலடி பூமாரி, எப்போதான் இதெல்லாம் சரியாகும்னே தெரியல. என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த அத்தான் இன்னைக்கு என் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் வந்திருக்காரு. எல்லாம் மாறுன்ற நம்பிக்கை தான் பூமாரி. ஆமாண்டி வள்ளி, எல்லாம் கண்டிப்பா மாறும். பாரு, அம்மாவோட சாபமே இப்போ நீங்க போகுது. அதே மாதிரி ஏதாவது சக்தியை பயன்படுத்தி கார்த்திகேயனுக்கும் பழைய ஞாபகம் எல்லாத்தையும் வர வைக்கணும்டி. ஆமாண்டி பூமாரி, பழைய ஞாபகம் எல்லாம் வந்தாதான் கார்த்திக் அத்தான் பழையபடி மாறுவாரு. சரிடி பூமாரி, நீயும் குட்டியும் எப்போ நாகலோகத்துக்கு போக போறீங்க? நீங்க ரெண்டு பேரும் போய் சித்திக்கு தேக பூஜை பண்ணாதானே சித்தியோட சாபம் நிவர்த்தி ஆகும். ஆமாண்டி பூமாரி, நானும் குட்டியும் அங்கே போயே ஆகணும். ஆனால் இப்போ எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. இங்கே வேற உனக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலடி. குட்டி வேற மண்டபத்திலேயே இருக்கா. அதெல்லாம் அவ வந்துடுவா பூமாரி, அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் நாகலோகத்துக்கு போய் சித்திக்கு தேக பூஜை பண்ணணும்ல, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசி. சரிடி வள்ளி, அது என்னன்னு பார்த்துக்கலாம். நீ இங்கே என்ன பண்ண போற? எனக்கும் ஒன்றும் புரியலடி பூமாரி. கார்த்திக் அத்தான் வர என் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாணம் மட்டும்தான் ஆயிருக்கு. இன்னும் நாகமணி எங்கே இருக்குன்னு ஒரு சின்ன க்ளூ கூட நமக்கு கிடைக்கல. இந்த நிலமையில நம்ம எப்போ நாகமணியை கண்டுபிடிச்சி எப்போ கார்த்திக்கு பழைய ஞாபகத்தெல்லாம் வர வச்சு நம்ம திரும்ப நாகலோகத்துக்கு போறது சொல்லு. கவலைப்படாதடி வள்ளி, அம்மாவோட சாபம் தான் நிவர்த்தியாக போகுதுல்ல. அவங்க நமக்கு வழிகாட்டி நல்ல துணையா இருப்பாங்க. என்னங்கடி இது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாச்சும் கார்த்திக் அத்தானோட ரூம்ல போய் தங்கலான்னு பார்த்தா இப்போ போயும் போயும் திரும்பவும் உங்க கூடவே தங்க வேண்டியதா இருக்கும் போல இருக்கு. அட வள்ளி, இதுக்கு எதுக்குடி கவலைப்படுற? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அதான் நம்ம மூலி அலங்காரி இருக்கல, அவகிட்ட பேச வேண்டிய விதத்துல பேசினா எல்லாம் தானா நடக்கும். அத்தை, ஒரு ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா பெங்களூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. நானும் குட்டியும் போயிட்டு வந்துடவா? பூமாரி, இந்த ப்ராப்பர்ட்டினா சொத்து தானே? ஆமாங்க அத்தை, சொத்து தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாகவல்லி சீரீஸ்க்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி நாகவல்லியோட கல்யாணம் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இந்த கார்ட்டூன் வீடியோ எடிட் பண்ற ட்வீன் கிராஃப்ட் ஆப் இவ்வளோ நாள் வேலை செய்யல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேல் டெய்லி ரெகுலராக வீடியோ போடுற ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.